பெரியார் கன்னடர் அப்படிங்கிறதுனால தான் தமிழ் தேசியர்கள், தமிழர் தேசியர்கள் ஈவே ராமசாமி எதிர்க்கிறாங்க அப்படின்னு ஒரு அக்கா சொல்லிட்டு இருக்காங்க. அதில் ஏதாவது உண்மை இருக்கா? அப்படி அதில் உண்மை இருக்கும் அப்படின்னா நாங்கள் வந்து கன்னடர்கள் எல்லாம் வெளியேறுங்கள், தெலுங்கர்கள் எல்லாம் வெளியேறுங்கள், மலையாளிகள் எல்லாம் வெளியேறுங்கள் என்று தானே எங்களோட முழக்கத்தை வச்சிருக்கணும். தமிழ் தேசியர்களோ தமிழர் தேசியர்களோ எங்கேயாவது கன்னடர்கள், தெலுங்கர்கள், மலையாளிகள் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுங்கள்னு எப்பயாவது சொல்லியிருக்காங்களா? எதுக்காக ஈவேராவை மட்டும் எதிர்க்கிறாங்க, கருணாநிதியை மட்டும் எதுக்காக எதிர்க்கிறாங்க? அவங்க உருவாக்கி வச்சிருக்கிற பிம்பம் அந்த மாதிரி இருக்கு. அவர்கள் உருவாக்கி வச்சிருக்க அந்த போராட்ட அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த போராட்டம் முதல்ல தன்னோட சாதிக்கு சரியா பயன்படணும், அதுக்கடுத்து தன்னோட மொழி பேசுறவங்களுக்கு அது சரியா பயன்படணும், அதுக்கப்புறம் கடைசியா மிச்சம் இருந்தா தமிழர்களுக்கு அது பயன்படலாம். அந்த மாதிரியான ஒரு கோணத்துல தான் ஈவே ராமசாமி அவர்களோட போராட்டங்கள் எல்லாம் இருக்கு. தொடர்ச்சியான போராட்டங்கள் அத்தனையுமே எல்லாமே அதுல ஒரு சூட்சமத்தோட தான் அவர் நடத்தி வந்திருக்கிறார். அந்த ஒரு காரணத்தால தான் நம்ம ஈவே ராமசாமியை எதிர்க்கிறோம். அவரோட பெண் ஏன் அடிமையானால் என்கிற நூலில் அவர் தெளிவாகவே பதிவு பண்றார். அனைத்து பெண்களும், உலகில் வாழும் அனைத்து பெண்களும் கர்ப்பப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் எங்கேயுமே எழுதல. ஒரு போராளி பொதுமையா மனிதத்தை நோக்கி போராடணும். இவர் வந்து சாதியை நோக்கி, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நோக்கி அதை நகர்த்திட்டு போறார் தன்னோட போராட்டங்களை. அதுல நுட்பமா பதிவாகிற அந்த ஒரு விடயங்களை நீங்க பிறமொழியாளர்கள் அதை ஈஸியா மறைச்சிட்டு, சுலபமா மறைச்சிட்டு தமிழர்கள்ட்ட அதை ஏமாத்தி நீங்க வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு காரணத்தால தான் ஈவே ராமசாமியை சீமானும் இன்னும் பிற தலைவர்களும் எதிர்க்கிறாங்க. சீமானும் மற்ற தமிழ் தலைவர்களும் அதை எதிர்க்கிறாங்க. வேற ஒரு காரணமும் கிடையாது. சீமான அவர் வந்து பெண்ணுரிமைக்காக போராடல, அவர் வந்து தன்னோட சாதி பெண்கள் முதல்ல மேல வந்துடணுங்கிற ஒரு ஆழ்மன எண்ணம். அதனால தமிழர்களை எல்லா இடத்துலையும் தமிழர்களை தமிழச்சிகளை மட்டம் தட்டியே தான் எடுத்து வந்திருக்கிறாரே ஒழிய, தன்னோட போராட்டங்களை முன்னெடுத்து வந்திருக்கிறாரே ஒழிய, தமிழர்களை உயர்த்தி பிடிச்சு தான் வாழ்ற மண்ணுக்கு உண்மையா தமிழர்களை உயர்த்தி பிடிச்சு அவர் எந்த இடத்துலையும் போராட்டங்களை முன்னெடுக்கல. அவரோட எழுத்துக்கள் எல்லாமே நுட்பம் நிறைந்தவை. அதனால தான் இன்னைக்கு 50 வருஷம், 60 வருஷம், 100 வருஷம் கழிச்சு இன்னைக்கு ஈவே ராமசாமி என்கிற பிம்பத்தை செருப்படி கொடுத்து எதிர்க்கிறாங்க மக்கள். அவரை எதிர்த்தவங்களை இந்த இயக்கங்கள் சும்மாவா விட்டு வச்சிருக்காங்க? இன்னைக்கு சீமான் 30 லட்சம் வாக்கு வாங்கி இருக்கிறதுனால அவர் உயிரோட இருக்கார். வாக்கு அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி பெரியார்ங்கிற பிம்பத்தை எதிர்த்த அத்தனை பேரையுமே இந்த திராவிட இயக்கங்கள் ஏதோ ஒரு வகையில அழிச்சு தான் வந்திருக்காங்க. அது நேரடியாக அதற்கான காரணங்கள் இல்லாம பொருளாதார ரீதியாக ஒடுக்கிறதும் விபத்துகளில் மரணிக்க வைக்கிறதுமே இதில் அடங்கும். யாரெல்லாம் ஈவே ராமசாமி எதிர்த்தாங்களோ அவர்களுக்கு ஏற்பட்ட முந்தைய நிலைமை இதுதான்.